ஜெயங்கொண்டம் அடுத்து ஆண்டிமடத்தில் அதிமுகவின் கழக செயல் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் கூட்டம். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே ஆண்டிமடம் வடக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் கழக செயல் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் ஆலோசனைக் கூட்டம் ஒன்றிய கழக செயலாளர் மருதமுத்து தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கழக அமைப்பு செயலாளர் ஆசைமணி, அரியலூர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அரசு தலைமை கொறடாவுமான தாமரை எஸ் ராஜேந்திரன் ஆகியோர் சிறப்புரையாற்றி பேசுகையில், வரும் சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மையோடு வெற்றி பெற்று தமிழகத்தில் மீண்டும் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக நாம் அனைவரும் அயராது பாடுபட வேண்டும் என்றும், தமிழகத்தில் பொம்மை முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலினுக்கு செயல்பட முடியவில்லை, அதனால் அவரது மகனுக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்து வாரிசு அரசியல் நடத்துவதை மக்கள் ஏற்கவில்லை, மேலும் திமுக ஆட்சியில் மக்களுக்கு அதிருப்தி இருப்பதாகவும் தெரிவித்தனர். கூட்டத்தில் முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் இளவரசன், இளவழகன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராம ஜெயலிங்கம், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இளைஞரணி செயலாளர் சிவசுப்பிரமணியம் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
வடக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பில்
நம்முடைய புரட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்களுடைய முன்னாள் அரசு கொறடா அருமை நண்பர் தாமரை ராஜேந்திரன் அவர்களே, முன்னாலே பேசி அமர்ந்திருக்கின்ற கழகத்தினுடைய கொள்கை
செயலாளர் மாணவரணி ஒன்றிய செயலாளர் ஜெயக்குமார் அவர்களே, ஒன்றிய அம்மா ஏ எல் சண்முகம் அவர்களே, ஒன்றிய குழு உறுப்பினர் கவிதா ராம் அவர்களே, ஒன்றிய குழு உறுப்பினர் விஜய அருமைராஜா அவர்களே, நிர்மலா சாமிநாதன் அவர்களே, அவர்களையும் நேசிக்கும் கழகத்தின் தொண்டர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த இனிய வேளையில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவரையும் இன்முகத்தோடு
இந்த நாட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது ஸ்டாலினுக்கே தெரியாது. ஒரு பொம்மை முதலமைச்சர். அதனாலதான் அந்த முதலமைச்சர் தொடர்ந்து இருப்பாரா மாட்டாரான்னு அந்த குடும்பத்துக்கே சந்தேகம் வந்து நல்லா இருக்கிற நேரத்திலே ஒரு துணை முதலமைச்சர் அவங்க பிள்ளையே போட்டாங்க. ஆனால் எடப்பாடியாரை பொறுத்தவரையில் மக்களுடைய மனதை அறிந்து வைத்திருக்கிறார். மக்களும் அவரை நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அவர் மீண்டும் வர வேண்டும் என்று மனதளவிலே நினைக்கிறார்கள். மனதார அவர் வர வேண்டும் என்று விரும்புகிறார்கள். எனவே 2026 நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் யார் சட்டமன்ற வேட்பாளராக கட்சியால் அறிவிக்கப்பட்டாலும் அவர்களுக்கு நம் உயிரை கொடுத்து அவர்களை சட்டமன்ற உறுப்பினராக்கி எடப்பாடியாருடைய ஆட்சியை தமிழகத்தில் மீண்டும் மலரச் செய்ய வேண்டும் என்று நான் உங்கள் அத்தனை பேரையும் இந்த தருணத்தை நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இருக்கிறார்.
இயக்கத்தை காட்டி கொடுத்தவர்களை என்றைக்குமே கட்சியிலே சேர்த்துக் கொள்ளக்கூடாது என்பதை அவர் ஆணித்தரமாக இருக்கிறார் என்பதை நான் இந்த நேரத்திலே பணிவோடு உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கட்சியில பிரிஞ்சு போனவங்களை சேர்க்கிறது ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை. ஆனால் பிரிஞ்சு போனவங்க மட்டுமல்ல, இந்த இயக்கத்தை திமுகவுக்கு கைக்கூலியாக சென்றவர்கள், பிஜேபிக்கு கைக்கூலியாக மாறிய டிடிவியை போன்றவர்கள், எப்படிங்க அவங்களை திரும்பி இந்த கட்சியில சேர்த்துக்க முடியும்? எந்த முகத்தோட சேர்த்துக் கொள்ள முடியும்? அதனால்தான் நம்முடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார், அது போன்றவர்கள் நமக்கு தேவையில்லை. பொதுக்குழுவிலே அருமையான இறுதியான ஒரு முடிவை எடுத்து விட்டோம், அவர்களை சேர்த்துக் கொள்வதாக நாங்கள் இல்லை என்று திரும்ப திரும்ப சொல்லுகிறார். அவர்களே ஒத்துக்கிறான், எடப்பாடி ஆட்சி சூப்பரா இருந்துச்சுன்னு ஒத்துக்கிறான். அவர் காலத்துல வந்துங்க 4 ஆண்டு 2 மாத காலத்துல 2 ஆண்டு காலம் கொரோனா, கடுமையான தொற்று நோய், யாரும் வெளியில போக முடியல, பைக்கில போக முடியல, சைக்கிள போக முடியல, கடையை திறக்க முடியல, பள்ளிக்கூடம் இல்லை, நம்ம பிள்ளையெல்லாம் வீட்டை லூட்டி அடிச்சுட்டு வீட்டிலே தான் கிடந்தது, கடைக்கண்ணிலாம் போய் சாமான் வாங்க முடியல. அந்த காலத்தையும் எடப்பாடியார் அவர்கள் சிறப்பான ஆட்சி செய்ததன் காரணமாக அந்த நமக்கு ஏற்பட்ட அந்த தடைகளை எல்லாம் விலக்கி கொண்டு நாம் வெளியிலே வந்தோம். கொரோனா வந்த சோடே தெரியாமல் நம்மளை காப்பாற்றியவர் நம்முடைய அருமை சகோதரர் முதலமைச்சராக, அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த எடப்பாடியார். எப்படி சுனாமி நேரத்திலே நம்முடைய அம்மா அவர்கள்
இப்பொழுது சட்டமன்ற உறுப்பினராய் உடனே பட்டம் சூட்டுகிறார்கள். இது ராஜவம்சத்தில் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள், நீங்கள் யூடியூப்ல பார்த்திருக்கலாம், எல்லாம் புலம்பிக் கொண்டிருக்கிறார், இந்த நாடு இப்படி பறிபோகிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஏன் என்று சொன்னால் மன்னர் காலத்திலே தான் கேடு கெட்ட செயல் தமிழகத்திலே நடந்திருக்கிறது. இதை நாம் சும்மா பார்த்து வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க முடியாது. இன்று தமிழகத்திலே மிகப்பெரிய இயக்கம் என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதால் தான் இந்த ஆட்சியை மாற்ற முடியும்.
திட்டங்களை அனைத்துமே நடைமுறைப்படுத்தினார். அம்மா அவர்கள் செயல்படுத்திய திட்டங்கள் மட்டும் இல்லாமல் செயல்படுத்த முடியும்.